எஸ்சிஎஸ்டிஓவின் செய்திகள்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எப்போதும் சுறுசுறுப்பாக ஆயிரக்கணக்கானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற நிலையம். நேற்றைய தினம் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எமது செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பணிப்பாளரை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அவர்களுடைய தடையை மீறி வந்தார். நான் அவர் வந்து எனக்கு முன்னால் இருக்கையில் இருந்ததும் அவரிடம் நான் கேட்டேன், நீங்கள் வருவதாயின் தயவு செய்து அனுமதி ஒன்றை பெற்றே வர வேண்டும், ஏனெனில் இங்கே வைத்தியசாலையினுடைய முக்கிய கடமைகள் இருக்கின்றன. இருப்பினும் அவர் தனக்கு வந்தபடி வார்த்தைகளை பிரயோகம் செய்தார். குறிப்பாக அவர் தன்னை ஒரு தன்னை சேரண்டு அழைக்கும்படி கேட்டார். அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன். உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன். பின்னர் அவர் என்னை இந்த கடமையிலிருந்து நீக்கப் போவதாக கூறினார். நான் அதையும் நீங்கள் இயலுமாயின் செய்து பாருங்கள் என்று கூறினேன். பின்னர் என்னை பாராளுமன்றம் அழைத்து பாராளுமன்றத்தையும் காட்டி அங்கே கேள்வி கேட்கப் போவதாகவும் கூறினார்.
யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் புகுந்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அங்கு காணப்படும் தவறுகளை சீர் செய்யவோ அல்லது நோயாளர்களுக்கான நலன்களை பேணும் செயற்பாடு செய்யவோ இல்லை. மாறாக யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தியின் அறைக்குள் சென்ற தன்னை Sir என்று கூப்பிடுமாறு அர்ஜுனா கூறுவது போன்ற ஒரு காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியை அச்சுறுத்தும் வகையிலான காணொலி ஒன்றை தற்போது வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு எதிராக நேற்று முன்தினம் காவல்துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தற்போது இது தொடர்பான காணொலியானது பல்வேறு விதமான சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது.
எஸ்சிஎஸ்டிஓவின் செய்திகள்.